வாராகி தாயே சரணம் அம்மா. வரங்களை கொடுக்கும் வாராகி தாயே, எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. வரங்களை கொடுக்கும் வாராகி தாயே, எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. சிரமங்கள் அனைத்தும் தவிர்த்திடுவாயே, சீரை எம்மனையில் குவித்திடுவாயே. சிரமங்கள் அனைத்தும் தவிர்த்திடுவாயே, சீரை எம்மனையில் குவித்திடுவாயே. வரங்களை கொடுக்கும் வாராகி தாயே, எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. புறப்பட்டு வருவோம் உன்னாலயம் நோக்கி, புண்ணியல் உனக்கு தருவோம் பாசத்தை தேக்கி. புறப்பட்டு வருவோம் உன்னாலயம் நோக்கி, புண்ணியல் உனக்கு தருவோம் பாசத்தை தேக்கி. சிறப்பினை தருவாய் சிக்கலை நீக்கி, சிறப்பினை தருவாய் சிக்கலை நீக்கி, புகழ்ச்சிகரம் எட்ட வைப்பாய் எமை கனிந்து கைதூக்கி. புகழ்ச்சிகரம் எட்ட வைப்பாய் எமை கனிந்து கைதூக்கி, எமை கனிந்து கைதூக்கி. புறப்பட்டு வருவோம் உன்னாலயம் நோக்கி, புண்ணியல் உனக்கு தருவோம் பாசத்தை தேக்கி. சிறப்பினை தருவாய் நீ சிக்கலை நீக்கி, புகழ் சிகரம் எட்ட வைப்பாய் எமை கனிந்து கைதூக்கி, எமை கனிந்து கைதூக்கி. வரங்களை கொடுப்பாய் வாராகித்தாயே, எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. சிரமங்கள் அனைத்தும் தவிர்த்திடுவாயே, சீரை எம்மனையில் குவித்திடுவாயே. வரங்களை கொடுக்கும் வாராகித்தாயே, எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. நிரந்தர நிழலை உன் தாளில் வணங்கு, நீலி உன்னாலே வளரும் நீதி ஒழுங்கு. நிரந்தர நிழலை உன் தாளில் வணங்கு, நீலி உன்னாலே வளரும் நீதி ஒழுங்கு. தரணி எங்கும் நீ அறமுரசை முழங்கு, தரணி எங்கும் நீ அறமுரசை முழங்கு. தழுவி எமக்கு தக்க துணையாய் விளங்கு, தழுவிய எமக்கு என்றும் தக்க துணையாய் விளங்கு, துணையாய் விளங்கு. நிரந்தர நிழலையே உன் தாளில் வழங்கு, நீலி உன்னாலே வளரும் நீதி ஒழுங்கு. தரணி எங்கும் நீ அறமுரசை முழங்கு. தலைவியை எமக்கு தக்க துணையாய் விளங்கு, தக்க துணையாய் விளங்கு. வரங்களை கொடுக்கும் வாராகித்தாயே எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. வரவேற்றிடுவோம் உன்மேல் பூக்களை தூவி, வள்ளியுன்னாலே வாழ்வோம் வளமேவி. வரவேற்றிடுவோம் உன்மேல் பூக்களை தூவி, வள்ளி உன்னாலே வாழ்வோம் வளமேவி. அறம் பரப்பு மன்னை என்றுனை அழைப்போம் கூவி, அறம் பரப்பு மன்னை என்றுனை அழைப்போம் கூவி. நீ அசுரவசை வதம் செய்தாய் சூலாயுதம் ஏவி, நீ அசுரவதம் செய்தாய் சூலாயுதம் ஏவி. வரவேற்றிடுவோம் உன்மேல் பூக்களை தூவி, வள்ளியுன்னாலே வாழ்வோம் வளமேவி. அறம் பரப்பும் மன்னை என்றுன்னை அழைப்போம் கூவி, நீ அசுரவதம் செய்தாய் சூலாயுதம் ஏவி, அசுரவதம் செய்தாய் சூலாயுதம் ஏவி. வரங்களை கொடுக்கும் வாராகித்தாயே எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. வரங்களை கொடுக்கும் வாராகித்தாயே எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. சிரமங்கள் அனைத்தும் தவிர்த்திடுவாயே, சிரமங்கள் அனைத்தும் தவிர்த்திடுவாயே. சீரை எம்மனையில் குவித்திடுவாயே, நீ சீரை எம்மனையில் குவித்திடுவாயே. வரங்களை கொடுக்கும் வாராகித்தாயே எங்கள் வம்சத்தை நன்கு தழைக்க வைப்பாயே. சிரமங்கள் அனைத்தும் தவிர்த்திடுவாயே, சீரை எம்மனையில் குவித்திடுவாயே. வரங்களை கொடுக்கும் வாராகித்தாயே எங்கள் வம்சத்தை நன்கு தழை.